வருத்தப்பட வைக்க கூடாதுங்கிறதுக்காக இந்த வார்த்தையை சொல்றேன். அவரவர் இடத்துல நல்ல மனம் குளிர உட்காருங்க கடவுளை. பம்பாய் பம்பாய் கொஞ்சம் ஒதுக்கி வைப்பா.
பம்பாய் பக்தரோட பம்பாய்.
பம்பாய் ஏக பரம்பொருளே பம்பாய் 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 போயிட்டாரே. பம்பாய்க்காரன் பம்பாய்க்காரன் வம்பா போயிட்டான். உட்காருங்க அண்ணாச்சி, உட்காருங்க. அதாவது சாமி கூப்பிடாதது சில பேர்களுக்கு கோபம் இருக்கும். அந்த கோபம் எல்லாம் தவறானது. வருத்தம் இருக்கும், அது நியாயமானது. கோபம் தவறானது, வருத்தம் நியாயமானது. ஏன்னா கடவுள்கிட்ட வருத்தப்படுறதுக்கு நம்ம அத்தனை பேருக்கும் உரிமை இருக்கு, புரியுதா? அதனால நான் வந்து யாரையும் மனம் பார்த்தோ இனம் பார்த்தோ முகம் பார்த்தோ நான் யாரையுமே கூப்பிடல. நீங்க இருட்டுக்குள்ள உட்கார்ந்தாலும் நான் கூப்பிட்டுக்கிட்டே தான் இருப்பேன். எனக்கு சாமி என் கண்ணுல காட்டும், என் ஞானத்துல காட்டும், எனக்கு செவியில கேட்கும், அதை கூப்பிடுவேன். நீங்க வேணா கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு வேணாலும் உட்காருங்க, நான் கூப்பிட்டு சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன். அதனால நான் ஓர வஞ்சனையா கூப்பிடுறோம்னு யாராவது திங்க் பண்ணீங்கன்னா அது மகா குற்றம். உங்க உள்ளத்தை தயவு செய்து சீர்திருத்துங்க. கால் வந்துட்டுவா. என்னப்பா? ஓ சரி. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இதுவரை சில பேர்களுக்கு உனக்கு பிடிச்ச ஒரு தெய்வத்தை மனசுல நினைச்சு சோதிடம் சொல்றது மாதிரி கொஞ்சம் விபூதி கொடுக்கறது மாதிரி ஒரு தேவதை எனக்கு துணை கொடுக்கணும் அப்படிங்கிறது உன் ஆத்மாவில் ஒரு ஆசையா இருக்கு. உண்மையா இல்லையா? அது ஒரு சித்தாகி எனக்கும் அப்படி ஒரு சக்தி இருந்து என் பிழைப்பையும் நடத்தணும், மற்றவங்களுக்கு வழியும் காட்டணும், அதுக்கு எனக்கு ஒரு வழி கொடுக்கணும் கருப்பசாமி நீ கேட்கிற. உண்மையா இல்லையாடா? கால் வந்துட்டுவா. பாத்தியா எவ்வளவு பெரிய விவரத்தை கேட்கறான். எழுதிட்டியா அவருக்கு? ஒரு ஆள் எழுத வந்தாரு, எழுதிட்டியா? வேற என்னப்பா வேணும்? அது ஒரு சின்ன ஆபரேஷனால குணமாகும், உனக்கு எந்த பாதிப்பும் வராது, காப்பாத்தி தரப்போ. கர்மசாமிக்கு அரியலூர் ஓடே ஓடே சத்தம் போட்டுட்டு வா வா வா. ஏய், உன் பொண்டாட்டி வந்தா தான் நீங்க வரணும், நீ மட்டும் வந்து நாங்க வரக்கூடாது சொல்லிட்டேன். என்னடா தம்பி அது உண்மைதானடா பரமேஸ்வரா? வா. கண்ணங்கருத்த கிளி கட்டழகன் தொட்ட கிளி அண்ணன் நடை போட்டாளடி.
வந்துருவாங்க. உனக்கு ஒரு குழந்தை வேணும். வேணுமா வேண்டாமா?
ஆமா சாமி.
அது ஆம்பளை பிள்ளையா பிறக்கும்.
ஆமா.
என் பேரு கருப்பசாமின்னு வைக்கணும். வச்சிரும்ல?
ஆ வைக்கிறேன் சாமி.
கால் வந்துட்டு வா. நீ உட்கார, அவ விழுந்து வரட்டும். இவ்வளவு வயசுக்கு மேல நான் குழந்தை பத்து வளர்க்கணுமே சாமி, எவ்வளவு பெரிய சுமை. குழந்தையும் தரணும், வளர்க்கக்கூடிய சக்தியும் தரணும்னு மனம் வந்துகிட்டே மகளே. இந்தா அந்த குழந்தையை பெறக்கூடிய பாக்கியமும் அதை வளர்த்து வாழ வைக்கக்கூடிய சக்தியும் உனக்கு கிடைக்கும். அது எப்படி கிடைக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி. குழந்தை ஜனனமான மூன்றாவது மாதத்திலிருந்து என்னுடைய நினைவு உன் உள்ளத்தில் ஓடும். என்னுடைய நினைவு உன் உள்ளத்துல ஓடும். பிறக்கிற பிள்ளையினுடைய இருதய உணர்விலே கருப்பசாமி என்னும் திருநாமம் பதிந்துவிடும்.
ஆமா சாமி.
அதற்கு பின்பு என்னுடைய திருவுருவ போட்டாவை வைத்து நீ என்னுடைய விபூதியை எடுத்து கொடுத்து வரக்கூடிய மக்களுக்கு வரம் கொடுத்து உன் வாழ்வும் சிறக்கும், செல்வமும் பிறக்கும். கால் ஒன்றுவா கருப்பசாமிக்கு கொடுக்காண்டமா நம்ம பிள்ளைகளுக்கு வரத்த.
கொடுக்கணும் சாமி.
இந்த கனியை அழியாமல் சிதறாமல் பத்திரமாக காத்து ரட்சிக்க வேண்டும். செல்வம் பெருகும், ஐஸ்வர்யம் கூடும். இந்த கனியை உன் கணவனை சாப்பிட சொல். குழந்தை பிறக்கக்கூடிய சக்தி அவனுக்கு கிடைக்கும். அடையாளம் பார்த்துக்கொள், மாற்றி விடாதே. வெற்றி.
சாமி
நல்லா, அவ்வளவுதான், அவ்வளவுதான். இந்தா
வாங்க, வாங்க, காசு வாங்க, காசு வாங்க. தொழில்
அதே அரியலூரில் பெண்ணடியாள் கால் விழுத்துவா மகளே. ஆமா என்ன இருக்கியே? ஆ, போய் அமைதியா போய் உட்காருங்க. கனியை மறந்துடாத. ஏய் பெண்ணடியாள், ஆ போயிட்டான்.
ஆசீர்வாதம் எப்பவும் உங்க ஆசீர்வாதம்.
வாழ்க வாழ்க வாழ்க. என்னம்மா வேணும்?
என் பொண்ணு நல்லா
கண்ணை முடிக்கா, கையை கொடு. இந்த கை வேண்டாம், வா நீ வச்சுக்கா. கால் விழுத்துவா. உன் பொண்ணுடைய மனதை போய் பார்த்தேன். பொருந்தா இடத்துல நம்ம போய் மாட்டிக்கிட்டோமோன்னு சொல்லி மிக வருத்தப்பட்டு கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கான். அங்க இருக்கிறவங்கெல்லாம் அவங்களுக்கு ஆதரவு சொல்லாமல் மன அழுத்தத்தை கொடுத்து வேதனைக்குரியவளா ஆக்கி தன்னுடைய பொன்னகையும் புன்னகையும் பறிபோய் விட்டது என்று கண்ணீர் வடிக்கிறாள். கால் இல்ல செயின் பிளக்காது, உன் வெயிட்ட செயின் பிளக்காதுடா.
உன் பிள்ளைய மனம் குறையாமல் நிம்மதி குன்றாமல் நெஞ்சார வாழ வச்சா போதும்ல, செல்வத்தோடும் இணைந்த இன்பத்தோடும் மகிழ்வாய், ஆனந்தமாவாய் மக்களே. அதே அரியலூர் மாவட்டம் தொழிலை பற்றியும் கேட்டு வந்த மகன் கால் வந்துட்டு வா. இன்னொரு இன்னொரு கால் வந்துட்டு வா. அடுத்து திருமணம் பற்றி கேட்டு வந்தது யார்? வாடா தம்பி வா. யார் வேணும்? பெற்றோர்களை பார்க்கணுமா, நீ பார்த்தது நடக்கணுமா? நீ தான் தோத்து போயிட்டிய, அதனால நாங்க கிழவங்க தான் பார்க்கணும். அமைதியா நில்லு. இன்னொரு கால் விட்டு வா. காட்டில் மழையாய் கடலில் நீராய். இதுவரை உழைச்ச முதல்ல காட்டில் வீசிய தென்றல் போல, கடலிலே பெய்த மழையைப் போல, பாறையிலே விதைத்த விதையைப் போல பாழடைந்து போனது. அதுக்கு ஒரு நட்பும் ஒரு பெண்ணும் ஒரு காரணமாக இருந்தால் ஒரு காலத்தில் இந்த துன்பங்களெல்லாம் தீர்த்து இனி நல்ல முறையில வாழணும், எனக்கு தொழிலும் வேணும், நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பான்னு கேட்டு வந்திருக்கியா. கால் இருக்கலாம். இந்தா இன்னும் ஒரு வாரம் கேட்டுக்கா. என்னடா வேணும்?
தொழில்
தொழிலை விருத்தி ஆக்கிட்டேன், சந்தோஷமாரு. பௌர்ணமிக்கு முதல் நாள் என்னை வந்து பார், யாகத்துல கலந்துக்கா. ஓடு கருப்பசாமிக்கு காலில் விட்டு வாடா தம்பி. நல்ல விடல, இன்னொரு தடவை விட்டு வா. மூன்றாண்டு காலங்களாக பார்த்தேன், ஜாதகத்துல வந்து கிரகங்கள் சுழற்சி சரியில்லை. அதனுடைய காரணத்தால் ஏமாற்றங்கள், மனவேதனைகள், குடும்பத்திலே வந்து தேவையில்லாத வாக்குவாதங்கள், உறவினர்களுக்குள் பகை, ஏற்றத்தாழ்வான உணர்வு, இவை அனைத்தும் தோன்றி உறவினர்களுக்குள்ள போய் நிற்க முடியாத ஒரு வேதனை. அதனால இந்த திருமண தடைக்கு ஒரு காரணம் இவனா அல்லது கிரகமா இல்ல குடும்பம் சரியில்லையா? இந்த நிலைமையிலிருந்து மீட்டு எங்களை வாழ வைக்கணும் கருப்பசாமின்னு கேட்டு வந்து காலில் விட்டுவான். இப்போ ஆவணி மாதத்துல உனக்கு திருமணத்தை நிர்ணயிச்சு வெற்றியாக்கி தாரேன். பௌர்ணமிக்கு மோராளி என்னை வந்து பார், வெற்றி அடைவார், புண்ணியம் அடைவார். பணம் வேண்டாமாடா? நல்லா. அதே அரியலூர் பிள்ளையை பற்றி கேட்டு வந்தவங்க. வாமா, எதுவு என்ன செய்யணும் பிள்ளைக்கு? இங்கேயே வந்து உட்காந்து அங்கெல்லாம் கும்பிட மாட்டீங்களா? பே உள்ளையா?
இடம் சொத்து சம்பந்தமா கேட்க வந்தவங்க யாரு? அப்ப சூரியன் முடிஞ்சு போச்சு. என்னப்பா வேணும்? கொஞ்சம் பக்கத்துல வாங்க. கண்ணை முடிக்கா. கருப்பசாமி, ஏன் கணக்குப்படி குழந்தை பிறக்கலையா? இல்லாட்ட என் வீட்டுக்காரர் கணக்குப்படி குழந்தை பிறக்கலையா? இல்ல எங்க குடும்பத்துல முன்னால யாராவது பாவம் சாபம் செஞ்சு பிறக்கலையா? ஆனா சோதனைக்காரர்கிட்ட போனா பிள்ளைக்கு அதிகாரம் இருக்க ஏன் பிறக்கல அப்படின்னு கதை வைக்கிறாங்களே, ஆனா நடக்கலையே அப்படின்னு உங்க உள்ள சொல்லுது. உண்மையா இல்லையா? கால் நம்ம சொன்னா எவன் கேட்கான்? கேட்கணும்ல. யாரு என்ன சொன்னா என்னடா, கருப்பசாமி உனக்கு ஒரு பெண் குழந்தையை கொடுக்க போகுது, பெண் குழந்தைய கொடுக்க போகுது. அந்த குழந்தைக்கு பேர் விசாலாட்சின்னு பேர் வைக்கணும். கால் எடுத்துவோம். கருப்பசாமிக்கு ஒரு வாக்கு சொல்லும்போது இடையில புகலாமா? எல்லாம் வெற்றியாக்கி தாரேன், ஜெயிச்சு தாரேன். பௌர்ணமிக்கு வந்து நிலமாலை போட்டு முக்கனிகள் கொடுத்து சரக்கோடு என்னை வந்து பார்த்து வரத்தை உறுதியாக்கிக் கொள்வாயாக. செல்லலாம். பெரம்பலூர். என்னப்பா பெரம்பலூரா உங்களுக்கு? அவருக்கு அரியலூரா? பெரம்பலூர், பெரம்பலூர். One two. வீட்டு தெருவிலே அம்மன் கோயில் யாருக்கு இருக்கு? வாப்பா. காளியம்மனா மாரியம்மனா? ஆ காட்டு. என்னையா என்னம்மா இன்னும் ஒரு முறை. எந்த மன கோயில் சிலையாக இருந்தாளம்மா. என்னப்பா மனைவி மக்கள்லாம் எங்க இருக்காங்க?
ஆள் நாலு பக்கம் இருக்கு. ஆள் நாலு பக்கம் இருக்கு.
மனைவி ஒரு பக்கம், நீ ஒரு பக்கம், உன் பிள்ளை ஒரு பக்கம்னு பிரிஞ்சிருக்கிறேனே. அதான் பாட்டு பாடினேன். எந்த மன கோயில் சிலையாக இருந்தாளம்மா, மலரோடு மலராக தவழ்ந்தாளம்மா, கனவென்னும் தேரேறி கால்.
உன் குடும்பத்தை ஒற்றுமையாக்கி தரேன். உன் குணத்துல கொஞ்சம் மாற்றம் வேணும், மாற்றி தெளிவாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
கை காலில் வரல. கை காலில் வரல.
ஒரு பக்கத்துல உள்ள நரம்புகள் பாதிச்சிருக்கு, செய்வினை கோளாறுகள் காரணம். ஜெயிச்சு தாரேன், நல்லா இருக்கு. மூணு முறை என்னை பார்க்குவா போ. கால் வந்துட்டு வாப்பா. படபடப்பு படபடப்பு தாங்க முடியலையப்பா. பிறகு பேசுவோம். ஏன் பெண்ணு பிரச்சனை? என்னையா வேணும்?
பையன் மூணு டிகிரி படிச்சிருக்காங்க சார். படிச்சிருக்காங்க.
கண்ணு மூடுங்க. இந்தியாவில் அவனுக்கு வேலை வேணுமா, வெளிநாட்டுல வேணுமா?
வாத்தியார் வேலை படிச்சிருக்கான் பிஎட்.
ம்
மூணு டிகிரி முடிச்சாப்ல. அது கவர்மெண்ட் வேலை
அரசு வேலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்பதாவது மாதத்துக்குள்ள போஸ்டிங் கிடைக்கும். அதுக்கு முன்னால தனியார்ல ஆட்சித் தலைவரா இருப்பான் போ. வீடு சொத்து சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யார்? கால் வந்துட்டு வாப்பா. இன்னொரு தரம் உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய டாக்குமெண்ட் சம்பந்தமான வாக்குவாதங்கள் உறவினராலும் சில மனிதர்களாலும் நடந்து கொண்டிருக்கிறது. அதுல உன் பக்கம் நியாயம் இருக்கு. ஆனா உனக்கிட்ட தனிய பேசும் பொழுது நியாயமா பேசுறாங்க, கூடி நின்று பேசும் பொழுது உனக்கு குழப்பமான பேச்ச பேசுறாங்க. இதுல ஒரு நீதி கிடைத்து என் உரிமை கிடைக்கணும் என்பது ஒரு கேள்வி. கால் வந்துட்டுவான். ஆஹ் இந்தா மூன்று மாதத்துல உன் சொத்துக்கு ஒரு முடிவு உன் பக்கத்துல கிடைக்கும். ஒரு கேள்வி கேட்டுக்கா, என்ன வேணும்?
படிக்கணும்.
படிக்க வச்சு உத்தியோகம் வாங்கி தரேன், புண்ணியமா இருப்போ. கர்மதாமிக்கு சென்னை மாநகர், சென்னை
சென்னை பக்கம் சென்னை.
அமைதி அமைதி அமைதி. நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கு? வரலாம் வா. என்ன வழக்குப்பா? கால் வந்துட்டு வா.
யாரும் பாதிக்காம மன அமைதியா நின்னுங்க, இடிச்சுக்கிட்டு நிக்காதீங்க. உங்களுக்கு வயது என்னை விட கூடுற வயதுடைய உங்களுக்கு கூட நீங்க நிக்கிறீங்க. உங்களுடைய மனசு எப்படியெல்லாம் பாதிக்குங்கிற உண்மை எனக்கு தெரியும். ஏதோ தெய்வம்னு நம்பிதானே நம்ம இப்படியெல்லாம் வந்து நிக்கிறோம். இல்லைன்னா நம்ம வயதுக்கு இப்படி வந்து நிக்கலாமா, நமக்கே மனது சங்கடமா இருக்குன்னு சிந்திக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதனால சொல்லுதேன், அமைதியா ஆனந்தமா நில்லுங்க. தெய்வ சன்னிதானம் எல்லாரும் உள்ளமும் பண்பட வேண்டும், புண்படக்கூடாது. கால் ஒன்றும் சரியா தப்பா என்னாச்சு? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கடினமான ஒரு லோனை வாங்கி மாட்டிக்கிட்டு இப்ப வெளியெடுக்க முடியாம முடிச்சுக்கிட்டு இருக்க. அடுத்த கட்டத்துல இப்ப தொழில் பார்க்க முடியாமலும் வருமானம் இல்லாத வேதனையும் உனக்கு இருக்கு. இதுல உடல்நிலையும் கொஞ்சம் பாதிக்கப்பட்டு கவலையுற்று இருக்கிறாய். யாரை போய் கேட்டாலும் இவன் திருப்பி கொடுக்க மாட்டான், இவனுக்கு கடன் கொடுக்க கூடாதுன்னு நினைச்சு உன்னைய பார்த்த உடனே மறைஞ்சுக்கிடுறாங்க. அதனால பிழைக்க வழி இல்லாம இருக்கேன், எப்படியாவது காப்பாத்தி தாப்பான்னு கேட்கிறேன். கால் ஒன்று இந்தா, உனக்கு பணம் கிடைக்கும், உன் சொத்து மீளும், வருமானமும் உனக்கு பெருகும், வெற்றியாக்கி தரேன். அந்த பிள்ளையுடைய ஜீவனுக்கு நஷ்டம் இல்லாம காப்பாத்துறேன். கர்மசாமிக்கு இப்படி போங்க அண்ணாச்சி. சென்னையில் மாங்காட்டு எல்லை, மாங்காடு பூங்காடு அல்ல, மாங்காடு கால் சொல்லலாம். சாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, சாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. என்னப்பா நீ வந்தோடனே ஐயப்ப சாமி பாட்டு பாடுத? ஐயப்ப ஊருக்கு போயிட்டு வந்திருக்கேன் அன்னைக்கு. கால் வந்துட்டு. சபரிமலை செல்பவர்க்கு சஞ்சலங்கள் இல்லை, பயம் தனையே போக்கிடுவான் பந்தளனின் பிள்ளை. பந்தளன் பிள்ளை பயத்தை போக்குவான். உன் பிள்ளை உனக்கு பயத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கான். அவனுடைய வாழ்வுக்கு ஏதும் அழிவு வந்துருமோ, அவனுக்கு ஆபத்து வந்துருமோ, அவனுடைய வாழ்க்கை இப்படி போயிட்டா எங்க காலத்துக்கு அடுத்து அவனை காப்பாற்றுவது எப்படி என்று தெரியவில்லையே என்று உன் இதயம் ஏங்கி பயந்து கொண்டிருக்கிறது. உண்மையா இல்லையா? கால் ஒன்று.
அப்பா, இறைவா. உன் மகனை திருத்தி தந்திருக்கப்பா. அவனுடைய மனநிலைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறான். அந்த நிலையை மாற்றி ஒருநிலைப்பட்ட உள்ளத்தோடு சொன்னதை கேட்கும் நிலையில் கொண்டது மனசை அடக்கி தந்திருந்தேன். வெற்றி ஆகி சொல்ல கேட்க தாரம்ட்டேன் அடக்கு. பொம்பளை பிள்ளையினுடைய வாழ்க்கையை பற்றி சென்னையிலிருந்து கேட்க வந்தது யாரம்மா? என்னம்மா பொம்பளை பிள்ளைக்கு
புள்ள ரொம்ப கஷ்டப்பட்டு மருமகன்
எங்க இருக்கு? கால் வந்துட்டாம யாரு? வாங்க, முழு மணி வந்துக்கிட்டு இருப்ப. உட்கார முடியுமா? உட்காரலாமா? அந்த காலத்துல சொல்லுவாங்க, புறாவை பிடிச்சி பூனை கையில கொடுத்த முடி. நீ பூனை கையில தானே கொடுத்துருக்க. அதனால உன் மருமகனுடைய மனதையும் அவனுடைய நடைமுறையவும் நான் மாத்தி தந்துட்டோம்னா உன் பிள்ளை சந்தோஷமாயிருவான். ஆனா அவன்கிட்ட இரண்டு விதமான பழக்கங்கள் கையில இருக்கு. அதுல இவனை வந்து அடிக்கடி துன்பப்படுத்துகிறான். அவன் மனதை பக்குவப்படுத்தி தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்?
அவருக்கு காசு இல்லை, வாங்கிட்டு ஏமாத்திட்டார்.
கால் வந்துட்டு வா. வரலாம் அம்மா, துன்பப்படுத்தாம உட்காருங்க. உன் பிள்ளைக்கு கண்ணீர் இல்லாம காப்பாத்துறேன், காசு பணத்துக்கு கவலை இல்லாம ஆக்கி தாரேன். அமைதி நிலவும். போ.
காசு வா- வாங்கிட்டு ஏமாத்துறாங்க.
அடுத்த வார்த்தை வேற. இன்னைக்கு இதுக்கு மட்டும்தான்.
வாங்கப்பா, வாங்க, முடிஞ்சிருச்சு, வாங்க.
கர்மசாமிக்கு நான் நினைத்தது மாதிரி எனக்கு வாழ்க்கை அமையன்னு ஒருத்தன் கேட்கிறானே, யாரு? காதலிக்கியா? என்ன? கால் வந்துட்டு. ஏய் தம்பி, உன் உள்ளத்தை சாமிகிட்ட கொடுக்கற, சும்மா ஒப்புக்கு காலில் வந்துட்டு வர. உன் பேர் என்ன வருமா? லக்கணத்துல குரு இருக்காரு, கால் வந்துட்டு வா. அதனால இவன் ரொம்ப சின்சியரான ஒரு மனிதன். எப்படி மனிதன்? ரொம்ப சின்சியரான மனிதன். பொண்டாட்டி வந்தாலும் ஒரு கண்டிஷனா இருக்கணும், ஒரு கோடு போட்டு இப்படிதான் இருந்துக்கணும். இந்த கட்டத்துக்கு அங்கிட்டு நீ கால் வைக்க கூடாதும்மா. இந்த கலியுகத்துல அப்படி வாழ முடியுமாடா தம்பி? கொஞ்சம் உன் மனசை அட்ஜஸ்ட் பண்ணிக்காடா. நிறைய பேருடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்குங்கிறதுக்காக ரொம்ப துல்லியமா நீ பார்த்து பெண் எடுக்கிற, புரியுதா? ஐப்பசி மாதத்துல உனக்கு பெண் அமையும், நினைச்ச மாதிரியே கல்யாண வாழ்க்கையும் நடக்கும்.
தொழில் பண்ணிட்டு இருக்கேன்.
அந்த தொழில தடை இல்லாம காப்பாத்துறேன். என்னை தேடி வந்துட்டான் போயிட்டு. கர்மதாமிக்கு பொம்பளை பிள்ளைய சொல்ல கேட்கணும் யா, அப்பதான் அந்த வாழ்க்கையை நம்ம நல்லாக்கி கொடுக்கலாம்.
வழி விடுங்க, வழி விடுங்க.
ஆமா, நம்ம சொன்ன கேட்காம எல்லாரும் கேட்பீங்களோ? என்னம்மா இருக்கு உங்க பொம்பளை பிள்ளை எங்க இருக்கு?
சென்னையில் வேலை
என்ன உன் சொல்ல கேட்கிறாளா?
பார்க்குறேன்.
ஆ?
கேட்குற பார்த்து தான்
கால் வந்துட்டு வா. ஒரு நிறுவனத்துல நான் பணத்தை போட்டேன், அந்த பணம் எங்களுக்கு வந்து திரும்ப வருமா வராதான்னு ஒரு குழப்பம் இருக்குன்னு ஒருத்தர் சென்னையில இருந்து நினைக்கிறாரு. யார் அது? எங்க போட்டிய ராஜா? எங்கப்பா போட்டிய பணத்தை? உன்னுடைய எங்க போட்டீங்க பணம்? எந்த நிறுவனம்? எந்த நிறுவனம்?
ஃபைனான்ஸ் எவ்வளோ?
எவ்வளவு ரூபா? குறைய தானே போட்டிருக்க என் செல்ல மகனே, வாங்கி தரேன், முன்னால வா, நீ கால் வந்துட்டு வா. ரெண்டு கோடி. உன்னுடைய மகளை போய் நான் ஆராய்ச்சி பண்ணேன். அவ உள்ள ஒரு பக்கம், அவ ஒரு பக்கமா இருக்கா. ஊருக்கு பயந்து அவ முடிவை வெளியே சொல்ல மாட்டுக்கா. ஆனா உங்களுடைய முடிவுக்கு சம்மதிக்கவும் மாட்டுக்கா. இதுவரை அவ இஷ்டப்படி எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிச்சுட்டான். அதனால அந்த உணர்வு இன்பத்திலிருந்து அவ உள்ளத்தை திருப்ப முடியல. எப்படியாவது அந்த மனத்தை மாத்தி உங்க இஷ்டத்துக்கு வாழ வைக்கிறதுக்கு திருப்பி தந்துடணும் நீ கேக்குறியா? கால் வந்துட்டுவா. எவ்வளவு பெரிய குழப்பமான கேள்வி பார்த்தீங்களா? என்ன ரியாச்சி? இந்தா பௌர்ணமிக்கு முதநாள் என்னை வந்து பார் மகளே, உன் பிள்ளைய திருத்தி தர அவன் போட்டாலும் கொண்டு வந்துரு. என்ன?
கொடுத்துருக்கையா.
சரி, நல்லா ஆக்கிடுவோம், போ, ஆனந்தமா இரு மகளே. வாங்கிட்டு கால் வந்துட்டு வாப்பா. வெளிநாடு சம்பந்தமான தொழிலை பற்றி <laughs> யாரப்பா அது? எந்த நாடு? யார் வெளிநாட்டுக்கு போனோம்? நீ போகணுமா? என்ன வேலை பார்க்கறதுக்கு? ஹோட்டல். இன்னொரு கால் வந்துட்டு வா. முருகா, எல்லாரும் பக்தியில கடுமையா அவசரப்படுதீங்கப்பா. உங்க உள்ளத்தை மெக்கிறேன், ஆனா கொஞ்சம் கவனமா இருங்க. என்னடா பரமேஸ்வரா ஒண்ணும் சொல்ல மாட்டேங்க, உன்கிட்ட போய் கேட்ட பாரு. நான் உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் பணம் மட்டுமல்ல, உனக்கு வேண்டியவர்கள் மூலமா.